வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இருமனம் சேர்ந்து ஒருமனமாகும் திருமண பந்தம் என்று இடம்பெறுகிறது. இது எங்கே என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் பலாலி வீதி புன்னாலைக்கட்டுவன் சந்தைக்கு போறதுக்கு முதல்ல பிரமாண்டமான ஒரு wedding hall, NK wedding hall. உண்மையிலேயே ஒரு பிரமாண்டத்தின் உச்சம் என்று சொல்லலாம். இந்த மண்டபத்தை பார்க்கின்றவர்கள் யாரும் இந்த மண்டபத்தை கடந்து போக முடியாது. நின்று பார்க்கக்கூடிய அளவு மிக அற்புதமாகவும் பிரமாண்டமானதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த மண்டபத்தினுடைய வெளிப்புற அழகு மற்றும் உட்புறத்தில் இரண்டு நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய அளவு மிக சிறப்பானதாக இந்த மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட மக்கள் மட்டுமல்லாமல் வெளி மாவட்ட மக்கள் அனைவரும் விரும்பி வந்து தங்களுடைய சுப நிகழ்வுகளை சந்தோஷமாக கொண்டாடுகின்ற ஒரு மண்டபமாக NK திருமண மண்டபம் திகழ்ந்து வருகிறது. மிக அற்புதமாக விசாலமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட குளிரூட்டப்பட்ட வகையில் எல்லாமுமே சிறப்பாக அமையப்பெற்றதுதான் இந்த NK திருமண மண்டபம். யாழ்ப்பாணத்தின் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் இவ்வாறானதொரு சிறப்பான திருமண மண்டபம் அனைவராலும் விரும்பப்படுகின்ற அனைவரையும் ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பது இதன் சிறப்பம்சமாகும். வருகின்றவர்களை அன்பாக வரவேற்று உபசரித்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை சிறப்பாக நிறைவேற்றி கொடுக்கின்ற இவர்களுடைய வரவேற்பும் மண்டபத்தினருடைய உபசரிப்பும் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியது. இந்த மண்டபத்தினுடைய ஊழியர்கள் திறம்பட இந்த மண்டபத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றிக் கொண்டிருப்பதை இந்த நிகழ்வுகளூடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். வருவோரை உபசரித்து அவர்களுக்கு தேவையான எல்லா விடயங்களையும் கவனிக்கின்ற அனைத்து விதமான பண்புகளும் இந்த மண்டப வளர்ச்சிக்கு இன்னும் உறுதுணையாகவே இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் விருந்துபசார பகுதியும் சிறப்பான முறையில் அலங்கரிக்கப்பட்டு விசாலமான முறையில் எல்லோரையும் கவரும் விதத்தில் காணப்படுவதும் ஆங்காங்கே நெரிசல் இல்லாமல் சிறப்பான முறையில் அமர்ந்து உண்ணக்கூடிய வசதியில் எல்லாமும் சிறப்பாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. இதுவும் NK திருமண மண்டபத்தின் சிறப்பம்சமாக எல்லோராலும் பாராட்டப்படுகின்றது. மண்டபத்தின் வெளிப்பகுதியும் சிறப்பான முறையில் எல்லோரையும் கவரும் விதமாக பூங்கன்றுகளால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பான முறையில் அமைந்திருப்பதும் எல்லோராலும் விரும்பத்தக்கதாக எல்லோரும் விரும்புகின்ற இடமாக இந்த NK திருமண மண்டபத்தின் சிறப்பை இன்னும் மெருகூட்டுகின்றது. பிரமாண்டமான இந்த NK திருமண மண்டபத்தில் பல திருமணங்கள் மற்றும் பூப்புனித நீராட்டு விழாக்கள், பிறந்தநாள் விழாக்கள், மங்களகரமான சுப நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பான முறையில் இடம்பெறுவதற்கு இந்த அழகும் மண்டபத்தினருடைய உபசரிப்பு, வரவேற்பு மற்றும் எல்லாமும் சிறப்பாய் அமைவதென்பது உண்மையில் இங்கு சுப நிகழ்வுகளை மேற்கொள்கின்றவர்கள் மற்றும் எல்லோருக்கும் ஒரு சிறப்பான பெருமையான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இங்கே வருகை தருகின்றவர்கள் பாதுகாப்பான முறையில் தங்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்கு சிறப்பான பாதுகாப்பு வசதிகளும் விசாலமாக இந்த மண்டபத்தில் அமைய பெற்றுள்ளமை இன்னும் சிறப்பான விடயமாக எல்லோராலும் பாராட்டப்படுகின்றது.
சரி சொந்தங்களே, நீங்களும் உங்கள் வீட்டு சுப நிகழ்வுகளை, மங்களகரமான நிகழ்வுகளை சிறந்த முறையில் கொண்டாடி மகிழ உங்களுக்கு கை கொடுக்கின்றது என்கே திருமண மண்டபம். அழகான, நேர்த்தியான, பிரமாண்டமான இந்த திருமண மண்டபத்தில் உங்கள் நிகழ்வுகளையும் நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடி மகிழுங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் மண்வாசனை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியோடு சந்திக்கலாம்.